ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ வந்து புதன்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். காலையிலனா ஒரு 9 மணி 9:30 இருக்கும். அதுக்கு பிறகு தான் நான் வந்து கொஞ்சம் எந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியே கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியே இருந்துகிட்டு இருந்து, சரியாக தூக்கமும் வரல, வேலை செய்யவும் பிடிக்கலை, ஏதோ ஒரு மாதிரியே தான் இருந்துகிட்டு இருந்து. அதனால அப்படியே தான் வந்து படுத்திருந்தேன். காலையில் சமையல் பண்ணலை, எந்த வேலையுமே பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் மகள் வந்து ஸ்கூலுக்கு போகலை. அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அம்மா வந்து இன்றைக்கி சாப்பிடவும் மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா, நீ வந்து கூடவே இருந்துக்க, இன்றைக்கி எதுவும் முக்கியமான படிக்க வேண்டியதில்லை அப்படின்னா வீட்டிலே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் மகளும் வந்து கூடவே இருந்தா. சரி ஒரு 9:30க்கு மேலே தான் நான் வந்து சரி ஒரு மாதிரியே இருக்கோமே, இனிமேல் ஏதாவது எந்திரிச்சு வேலையாவது பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த கருவேப்பிலையை பற்றி பேசினாங்க இல்லையா, அது வந்து ஞாபகம் வந்து அதனால் அந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் அலசி மாடியில் ஒரு பெஞ்ச் இருந்தது, அதில் ஒரு வேட்டியை வந்து விரிச்சிட்டு அதில் அப்படியே தண்ணி வடிகிறதுக்கு வச்சுருக்கேன். சரி நம்ம பொடி செஞ்சுக்கிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி எல்லாமே 2 நாளாக துவைக்கலை, வாஷிங் மிஷினில் போட்டுடலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு வந்து துணி ஒரு 2-3 நாளாகவே துவைக்கலை. பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமையே வந்து நான் துணி துவைக்கலை. அதனால கொஞ்சம் நிறையவே துணி சேர்ந்துட்டு கொஞ்சம் வெளியில் கட்டிட்டு போன சாரீஸ் எல்லாமே அப்படியே கலத்தி போட்டது, பிள்ளைங்களுக்கு உள்ள துணி, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா அதில் உள்ளது, அந்த மாதிரி எல்லாமே துணி எல்லாமே சேர்ந்துருந்து மிஷினில் போடக்கூடியதை மட்டும் மிஷினில் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா சாரீஸ் எல்லாமே கையால் துவைக்கிறதுக்காக அது தனியாக பக்கெட்டில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு இல்லாமல் ஹஸ்பண்டோட துணி, பையனோட துணி அதையுமே வந்து தனியாக தான் துவைப்பேன். அதையும் தனியாக இன்னொரு பக்கெட்டில் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறம்போது நம்ம இப்போ துணியை மட்டும் அள்ளி போட்டுட்டு நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சிட்டோன்னா தானாகவே அது எல்லாமே முடித்து வச்சிருது. ஆனால் சாரீஸ் வந்து நான் அதில் போடலை. ஏன்னா கட்டக்கூடிய சாரீ எல்லாமே வந்து அதிகமாக காட்டனாக தான் இருக்கும். அதெல்லாம் எதுக்கு போட்டு வீணாக்குறது அப்படின்ட்டு கையாலே தான் அலசிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த தேவையான துவைக்கக்குள்ள துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தோசை மாவு இருக்குது, அந்த தோசை சுட்டு சட்னி வச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு 9:30க்கு மேலே நான் வந்து சாப்பிட வந்தோம். சாப்பிட்டு முடிக்கும்போது சரியாக 10 மணி இருக்கும். இப்போ பிள்ளைங்க இருந்ததுனால நான் வந்து தோசை சுட்டு நானும் சாப்பிட்டுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து படுத்துருவேன். ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா நமக்கு தானே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படி இருந்துருவேன். அது இல்லாமல் நம்ம லேடிஸை பொறுத்த வரைக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே, ஏதாவது ஒரு மனசில் குழப்பம் இருந்தது அப்படின்னாலே நம்ம முதல்ல காட்டக்கூடிய விஷயமே அந்த சாப்பாடுல தான். அப்படியே நிறைய நாள் சாப்பாட்டை ஒதுக்கி ஒதுக்கி தான் நமக்கு வந்து இப்போ கொஞ்சம் நோய்கள் வந்து அதிகமாகிட்டு, அதனால் இப்போ வந்து ஒரு 2 மாதம் பக்கத்தில் சாப்பாடு வந்து ரொம்பவே கரெக்டாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும்போது அதே நேர நேரத்துக்கு நம்ம கூடவே சேர்ந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்மளும் சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் பரவாயில்ல உடம்புக்கு. இப்போ 2 மாதமாக நல்லா ரெஸ்ட்டு தான், உடம்புமே நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருந்தது. அதான் நம்மளை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறது நான் இப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தோசையெல்லாம் சுட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரேஷன் கடைக்கு போக வேண்டியது இருந்தது. பையன் வந்து ரேஷன் கடையில் கூட்டம் இல்லாமல் வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னா, அதனால நானும் பையனும் மட்டும் சேர்ந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த ரேஷனில் உள்ள பருப்பு இன்றைக்கி காலையிலே வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு டாக்டர் வந்து பேசியிருந்த வீடியோ தான். அந்த பருப்பு வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு சில நாட்களில் அந்த ரேஷன் கடையில் உள்ள பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா இல்லை அப்படின்னா எனக்கு அது மேலே விருப்பமே இருக்காது. சில நாட்களில் வந்து பருப்பு நல்லா இருக்கும், அப்போ அது யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஆச்சு. ஒருவேளை இந்த பருப்பு அதிகமாக சாப்பிட்றதுனாலையும் நமக்கு இந்த கை கால் வலியெல்லாம் அதிகமாகும் போலவே அப்படி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. கலப்படமான பருப்புகள் வந்து அதுவும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாத பருப்புகள் எல்லாமே கொஞ்சம் பாலிஷ் பண்ணி எடுத்து அந்த ஒரு சில கடைகளில் அப்புறம் ரேஷன் கடையிலலாம் வந்தது அப்படின்ன மாதிரி சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, அப்போ இதனால கூட நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா? நம்ம எப்போவுமே அதிகமாக சேர்க்கிறதே பருப்பு சாம்பார் அந்த மாதிரி தான் போகும். காலை டிஃபனாக இருந்தாலும் சரி மதியமாக இருந்தாலும் சரி. அப்போ அதனால இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்டில் தோணிட்டு இருந்தது. ஆனால் நான் அதுக்கு முன்னாடியே இந்த ரேஷன் கடையில் பருப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. இனி பார்ப்போம், அந்த பருப்பு நல்லா இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா பூண்டு காயம் எல்லாம் போட்டு சேர்த்து சமைச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. இப்போ இன்றைக்கி ரேஷன் கடையில் பருப்பு, சீனி, கோதுமை மாவு பாக்கெட் கொடுத்தாங்க, பாமாயில் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பாமாயிலுமே வந்து கொஞ்சம் பதப்படுத்தி தான் எப்போமா சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கிடுவேன். அதிகமாக வந்து நம்ம எப்போவுமே பாமாயில் எடுக்கிறது இல்லை. எண்ணெயை பொறுத்த வரைக்குமே தேங்காய் எண்ணெய், பாமாயில் வந்து ரேஷன் கடையில் கிடைக்குது இல்லையா, அது வந்து வேஸ்ட் பண்ணாமல் எப்போமாவது யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது இல்லாமல் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலு, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு சமையலுக்கு எது எண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து சேர்த்துட்ருப்பேன். இப்போ வந்து அந்த எண்ணெயுமே ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி மெயினாக பருப்புமே வந்து முன்னாடி வந்து ஒரே மாதிரி பருப்பில் தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் விவரம் வர வர என்ன ஆகுதுன்னா, ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால பருப்புமே இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி அப்பப்போ ஒரு குழம்பு, குருமா அந்த மாதிரி எது வச்சாலும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி மீனும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு, இந்த குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய மாங்காய் சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து செதில்கள் வந்து ரொம்ப இருக்காது, நல்ல வளவளப்பாக இருக்கும். ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். கழுவும் போது ரொம்ப அப்படி ஒரு மாதிரி அந்த எப்படி மாங்கு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு 4-5 தண்ணி அலசுனா தான் சரியாக இருக்கும். ஆனால் குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சாலை வந்து 50 ரூபாய்க்கு நிறையா கொடுத்தாங்க. அதனால் அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இனி வந்து நம்ம மிஷினில் காலையிலே போட்டோம் இல்லையா, அந்த துணி வந்து அப்படியே துவைச்சி முடித்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கு. இதை இனிமேல் எடுத்து காய போட்டுட்டு அடுத்தது வந்து சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே சோர்ந்து இருக்கக்கூடிய டைமில் நம்மளை யாராவது பின்னாடி இருந்து தள்ளிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம வந்து கொஞ்சமாவது உற்சாகமாக போயிட்டு இருப்போம். ஒரு சில நேரங்களில் கோவத்தில் கூட எந்திரிச்சு போய் வேலை செய்வோம். ஒரு சில நேரங்களில் சந்தோஷமாகவும் எந்திரிச்சு போய் வேலை செய்வோம். அந்த மாதிரி நமக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த பையன் வந்து ரேஷன் கடைக்கு போகணும், கிளம்புறீங்களா கிளம்புறீங்களா அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்ததுனால வலுக்கட்டாயமாக தான் நான் இன்றைக்கி வந்து சாரீஸ் எல்லாமே மாற்றிட்டு அப்படியே வந்து வெளியில் போயிட்டு வர்ற மாதிரி இருந்தது. அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கேயாவது வெளியே கொஞ்சம் கிளம்பி போயிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. அதுவுமே நான் வந்து கொஞ்சம் அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து அங்கேயும் ஒரு 4 பேர்கிட்ட பேசும்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு எல்லாமே வச்சு அந்த மீன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது இல்லையா, பாதி மீன் போட்டு குழம்பு வச்சேன். பாதி மீன் அப்படியே கொஞ்சம் மசாலா தடவி தோசை சட்டியில் வச்சு இந்த குறைவான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்போது வந்து நமக்கு ஒரேடியாக குழம்புல போட்டோன்னா நிறைய கிடந்துச்சுன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி இன்றைக்கி மதியம் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு. ஏன்னா இப்போது கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து எல்லா டைமும் வந்து சேர்ந்து இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒத்தையில இருந்து சாப்பிட்றோமே அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு அதனால வந்து அப்போ கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டேன். சரி வேறு பிள்ளைங்க இருக்காங்க காமிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் அப்படியே வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. ஓரளவுக்கு இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இந்த மாதிரி போச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வேலைகளை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.